எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிடர் கண்ணன். இன்றைக்கு பார்ப்பது சனி பெயர்ச்சி. சனி என்றால் எல்லோருக்கும் பயம். அந்த சனி பகவான் நமக்கு ஆயுள்காரகன், கர்மச்சனி, உடம்பில் உள்ள எலும்புக்கு சொந்தக்காரர், கழிவு பாதைக்கு சொந்தக்காரர், சித்தப்பா பெரியப்பாவுக்கு சொந்தக்காரர். சனீஸ்வர பகவான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி பயிற்சியாக உள்ளார். இன்றைக்கு நம்ம பார்ப்பது விருச்சக ராசி. கடந்த இரண்டு ஆண்டு காலமாகவே உங்களுக்கு நான்காம் இடத்தில் இருந்து பலவிதமான தொல்லைகளையும் துயரங்களையும் ஏற்படுத்தி வந்தார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ஆறாம் இடத்தை பார்வை செய்தார். சத்ரு, எதிரி, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, வண்டி வாகன விபத்து, நண்பர்களுக்கு பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தார். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான பத்தாம் இடத்தை பார்வை செய்தார். சிம்ம சிம்ம ராசியை பார்வை செய்தார். அந்த பத்தாம் இடத்துல பார்வை செய்ததனால் தொழில் பிரச்சனைகள், தொழிலில் நஷ்டம், தொழில்னால ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த தொழிலில் இருந்த இழப்பீடுகளுக்கு பூரா காரணம் இப்போ சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வையாக பார்த்ததனால் இந்த பிரச்சனைகள் பூரா ஏற்படுத்தினார். அதே சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியையும் பார்த்தார். உடல் உபாதை, உடல் பிரச்சனை, மருத்துவ செலவு, வண்டி வாகன விபத்து, பல எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாம் உண்டு பண்ணி இப்போ வருகின்ற மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு ஐந்தாம் இடம் ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு பயிற்சியாகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாமாக ஐந்தாம் ராசியாக பயிற்சியாகிறார். அந்த ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், மரியாதை, புகழ், தனம், வரவு, குலதெய்வம், பிள்ளைகள், இதை சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ தொழிலில் நல்ல யோகம், த தொழிலில் நல்ல வருமானம், இதர லாபம், குலதெய்வ அனுக்கிரகம். இனிமேல் இவ்வளோ நாள் கோயிலுக்கு போகாமல் இருந்தவங்க கோயிலுக்கு போவாங்க.
வெளிநாடு செல்ல இருந்தவங்க வெளிநாடு செல்வாங்க. இவ்வளோ நாள் ம மரியாதை கொடுக்காம மதிக்காமல் ஒரு ஒரு என்னடா இவன் அப்படின்னு நினச்சவங்க இனிமே ஒரு ஒரு சாதகமாக நம்மகிட்ட அந்யோன்யமாக பழக வருவாங்க. அப்படிங்கிற இடத்துக்கு சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிருக்கிறார். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அந்த ஏழாம் இடத்தை பார்வை செய்யும் போது மனைவி கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கணும், மனைவி மூலம் தொழில் நடத்தணும், ரெண்டு கூட்டாளிகள் சேர்ந்து தொழில் நடத்தியிருந்தால் விலகி நம்ம சுய தொழிலாக பண்ணணும். தொழில் மூலமாக தான் இன்னி லாபத்தை நம்ம நம்ம இனிமே தான் ஆதாயம் காணும் நாள். அப்போ தொழிலில் ஏற்ற வருமானம் வரக்கூடிய காலகட்டம். அப்போ உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான பதினோராம் இடத்து லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார் சனீஸ்வர பகவான். அந்த பதினோராம் இடத்தை பார்வை செய்யும்போது எல்லா விதமான லாபங்களும் சகோதர சகோதரன் வழியில் சிறு சிறு பிரச்சனைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். இருந்தாலும் நமக்கு வெளிநாடு போய் போக வேண்டிய இடத்துல போய் ஒரு தொழிலில் நல்ல ஆதாயமும், உள்ளூரில் இருந்து தொழில் பண்ணாலும் ஒரு சில ஆதாயங்களும், இதுவரையிலையும் விட்டு போன தொழிலில் தொடங்கி இனிமே ஏற்ற ஆதாயம் காணும் நாளாக நமக்கு ஏற்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்வை செய்கிறார். பார்வை செய்யும்போது வாக்கில் வார்த்தையில் கொஞ்சம் கவனம் கவனமாக நிதானமாக பேசிக்கணும். யார்கிட்டையும் தேவையில்லாத வார்த்தையில் விட்டுறக்கூடாது. குடும்பம் கொஞ்சம் சுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மதிக்க மாட்டாங்க. இப்போ இப்போ வர்ற காலகட்டத்துக்கு நமக்கு கொஞ்சம் அந்யோன்யமாக ஆகணுங்கிற மாதிரி தான் வந்திருக்கே ஒழிய, குடும்பத்தில் சுமை இருந்தாலும் அதுக்கு தகுந்தாப்புல வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே நமக்கு லாபம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே ஒரு பொற்காலமாக அமைவதால் நல்ல யோக காலம், எல்லாம் தொழில் வளம் சிறக்கும். பிள்ளைகள் பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பார்கள். வெளிநாடு போக வேண்டிய வெளிநாடு செல்வார்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடும் நல்லா சிறக்கும். நமக்கு எல்லாம் நல்லபடியாக நல்ல பலனை தரக்கூடிய காலகட்டமாக இந்த சனீஸ்வர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சகல விதமான யோகங்களும் நற்பலனும் அடைந்து வரும். சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்தும், ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வணங்கி வந்தால் நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.